வணக்கம். ஐந்து நிமிடம் தான் எனக்கு நேரம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நேரடியாக லாந்தருடைய கதைகளுக்குள்ள இல்லை நேரடியாக கதைக்குள்ள போயிடுறேன். பொதுவாக லாந்தருடைய கதைகளை வந்து ஆணின் பார்வையில் சொல்லப்பட்ட ஒரு கதை, ஆணுலகின் கதை அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் எனக்கு பயமா இருந்தது. ஏன்னா அவங்க எழுதின ஆண்கள் எல்லாரும் ஹிச்காக்குடைய ஹீரோ ஹீரோயின்ஸ் மாதிரியே இருந்தாங்க. அவ்வளவு அதை நம்ம படிச்சோம்னா எல்லா ஆண்களும் இப்படிதானோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். நான் ஆண் உலகை சொன்ன கதைன்னு நான் இதை எதையுமே நான் ஏத்துக்க மாட்டேன். அவர்களுடைய கதைகளில் இருக்கிற நபர்கள் ஒரு பேட்டர்ன்ல இருக்கிறாங்க, அவர்கள் ஆணாகவும் இருக்கிறார்கள். அப்படிதான் என்னால எடுத்துக்க முடிஞ்சது. இரண்டாவது, ஆண் பெண் உறவு சிக்கல்களை சொல்றாங்க அப்படின்னு எப்போ சொல்லும் பொழுது எனக்கு தோணும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் உறவு சிக்கல் இருந்ததுன்னா இந்த உலகத்துல மூன்றாம் உலக போர், ஒன்றாம் முதலாம் உலக போருக்கு முன்னாடியே ஒரு பெரிய உலக போர் வந்து அழிஞ்சே போயிருப்போம். இங்க பிரச்சனை என்ன, கணவன் என்கிற ஆணுக்கும் மனைவி என்கிற பெண்ணுக்கும் வரும். அப்புறம் அப்பா என்கிற ஆணுக்கும் மகள் என்கிற பெண்ணுக்கும் வரும், மாமனார் என்கிற ஆணுக்கும் மருமகள் என்கிற பெண்ணுக்கும் வரும். இப்படி வந்து உறவுகளுக்குள்ள நண்பர்களுக்குள்ள வர்ற சிக்கலை நம்ம என்னவோ ஆண் பெண் உறவு சிக்கல் அப்படின்னே சொல்லி பழகிட்டோம். அப்படி பார்க்கும்போது இவங்களுடைய கதைகள்ல வந்து ஆண் பெண் உறவு சிக்கலுமே வரல. இது மாதிரி உறவுகளுக்குள்ள வருகிற ஒரு பிறழ்ந்த ஒரு சிக்கல் தான் வருது. ஆஹ் அதுதான் முதல் கதையில வந்து அரைக்கண் கதையில இருந்து தொடங்கி சில கதைகள்ல வரும். ஆஹ் ஒரு சில கதைகளை படிக்கும் பொழுது, எழுத்தாளர்களினுடைய கதைகளை படிக்கும்போது எனக்கு ஒரு ஒரு இமேஜ் வரும் சில எழுத்தாளர்களோட. இப்போ உதாரணத்துக்கு எங்களுடைய ஊர் வந்து காரையார், எங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஊர் காரையார். அங்க வந்து ஒரு பெரிய டேம் உண்டு. அங்க போனவங்களுக்கு தெரியும். அந்த காரையார் டேமை நீங்க கடந்து போனீங்கன்னா பாணதீர்த்த அருவிக்குள்ள போகலாம், அருவியை பாக்குறதுக்கு போகலாம். அது படகு மட்டும்தான் அதுக்கு ஒரே வழி. இப்போ நம்ம அந்த இதுல பா போயிட்டு இருக்கும்போது, படகுல போயிட்டு இருக்கும்போது சுற்றிலும் காடு இருக்கும், தண்ணி இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே போவோம். அதுதான் நம்மளுக்கு காட்சியா பதிய போகுதுங்கிற ஒரு இதுலயே போவோம். முதல் தடவை போறவங்களுக்கு ஒரு திகைப்பு வரும். ஏன்னா நம்மளுக்கு முன்னாடி சட்னு ஒரு பாணதீர்த்த அருவி நம்மளோட ராட்சசத்தனமா ஒரு வளைவு திரும்பின உடனே விழும். எனக்கு அசோகமித்திரனுடைய கதைகள் அப்படிதான் தோணும். அந்த சம்பவங்களை அவர் சொல்லிட்டே போவார். ஒரு இடத்துல அந்த பாணதீர்த்த அருவியை நம்ம கண்ணுல காட்டிட்டு போவார். அதுக்கப்புறம் வந்து நம்மளை அடிச்சுட்டு போயிடும். அது நம்ம அந்த திகைப்புலயே இருப்போம். அதே மாதிரி சில கதைகள் எனக்கு எப்படி தோணும் அப்படின்னா, நீங்க ஆத்தங்கரையில குளிச்சவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். நதியில இறங்கி நீங்க கடல்ல போனீங்கன்னா கடலுடைய ஆழத்தை உங்களால, கடல் ஆழமானது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த கடலும் விதிவிலக்கு இல்லை. அதனாலதான் நம்ம போறதுக்கு பயப்படுறோம், அது ஆழமானது. இதே இது நதி கீழே நீங்க என்ன ஆகும்னா, நதியுடைய ஆழத்தை நீங்க எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது. கீழே சமமா இருந்துட்டே இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா ஆழம் வரும், திடீர்னு ஒரு கல்லு குத்தும், திடீர்னு கூழாங்கல் கண்ணுல காலில் படும். நதியில் குளிப்பவர்கள், நதியில் இறங்குபவர்களுக்கு கால்கள் தான் கண்களா இருக்க முடியும். அதுலதான் அவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியும் அந்த இடத்துல என்ன இருக்குன்னு. கால்கள் தான் கண்களா இருந்து உங்களை வழி நடத்தும். அப்படியான சில கதைகள் வந்து சில எழுத்தாளர்கள் எழுதுவாங்க. நம்ம வந்து அது ஏதோ ஒரு மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு நதியினுடைய அமைதி போல, ஒரு நதியினுடைய ஓட்டத்தை போல, நதியினுடைய சுழியை போல தெரியும். ஆனா நீங்க உள்ள இறங்கும் போதுதான் கால்களை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி உங்களுடைய உணர்வுகளை வைத்து கண்டுபிடிக்கும் போதுதான் அது வந்து கூழாங்கல்லா அல்லது வந்து கூரிய கல்லா, அந்த இடத்துல ஆழம் இருக்கா அல்லது ஆழமே இல்லாம சமதரையா நின்றுகிட்டு இருக்குதா அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியும். லாந்தரினுடைய சில கதைகள் எனக்கு அந்த நதியை நினைவுபடுத்தியது. உதாரணத்துக்கு சூசை கதைகளை சொல்ல, சூசை சூசை அப்படிங்கிற ஒரு கதையை சொல்லணும்னா அதை ஆரம்பிக்கும் போது அதுல ஒரு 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 ஃபாதர் கிட்ட வந்து ஒருத்தர் போய் பாவ மன்னிப்பு கேட்கிறாருங்கிற மாதிரியான ஒரு வெர்ஷன் இருக்கிற கதை மாத்தி மாத்தி டயலாக் வந்துகிட்டே இருக்கும். ஆனா அதற்குள்ள ஒரு கதை இருக்கும். அதே போல இன்னொரு கதை, அந்த கதையில வந்து ஒரு பெண்ணை வந்து கட்டி போட்டிருப்பாங்க. ஓகே, அந்த பெண்ணை கட்டி போட்ட அந்த பெண்ணினுடைய கதையை தான் சொல்ல போறாங்க அப்படின்னா இல்ல, அதற்குள்ள அந்த பொண்ணு தன்னுடைய அம்மாவை பற்றி சொல்கிறா, அவ ஏன் இப்படி இருக்கா அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை உள்ள போய்கிட்டே இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தம் கதையை எடுத்துக்கிட்டா இந்த பிரம்மாவை பத்தி சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பிரம்மா யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் கடைசியில தெரியும். இதுல ஒரு ஆஹ், பெருமையை நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா, நான் இந்த பிரம்ம முகூர்த்தம் கதையை படிச்சுட்டு லாந்தருக்கு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன். லாந்தர், இந்த கதையில இதுதானே அப்படின்னு கேட்டு அனுப்பிச்சேன். அவங்க சொன்னாங்க, நீங்க ரொம்ப கரெக்டா அந்த இடத்த பிடிச்சிட்டீங்க, இதுதான் உண்மை, இது வரைக்கும் யாருமே சொல்லலை அப்படிங்கிற கிரெடிட்டும் தந்தாங்க. உண்மைதானான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, நான் பிரம்மாவை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. இந்த இதுக்கு தான் சொல்றது, ஒரு கதையை வந்து படிக்கும் பொழுது அதனுள்ள உணர்வோட நம்ம போகும் பொழுது சில விஷயங்கள் நம்மளுக்கு அகப்படும். அந்த மாதிரி அகப்படுற மாதிரி அவங்க நிறைய உள்ள வச்சிருக்கிறாங்க, கதைக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அதுதான் அந்த கதையை வந்து ஒரு சுவாரஸ்யமாகவும் ஆக்குது. சில நேரங்களில் அதுதான் நம்மை அந்த கதையை விட்டு சற்று விளக்கவும் வைக்கிறது. ஆஹ் லாந்தர் இன்னும் நிறைய கதைகளை அவங்க எழுதணும். அவங்களுடைய உலகத்தை வந்து நாங்க கொஞ்சம் நெருங்கி பார்த்திருக்கோம். அவர்களுக்கு சொல்வதற்கு ஏராளமான கதைகள் இருக்குது. இன்னும் இன்னும் அவங்க சொல்லுவாங்க. ஆஹ் இவ்- ஆம், திரு குணா கவியழகன் சொன்ன மாதிரி பணிந்து ஒரு ஒன்றை வாசிக்கணும் அப்படிங்கிறது வந்து நாம் திறந்த மனதோட வாசிக்கணும் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அது அது இரண்டும் ஒன்று தான். திறந்த மனதில் தான் பணிவு வரும். அப்படிதான் நான் வந்து அதை புரிஞ்சுக்கிறேன். ஆஹ் லாந்தரினுடைய சில கதைகளை எந்த முன்முடிவும் இல்லாமல், அவர் ஒரு கவிஞராக இருந்திருக்கிறார் என்பதை நம்ம யோசிக்காமல், அவர் யார் என்பதை யோசிக்காமல், ஆண் பெண் உறவு சிக்கல் அது எதையுமே பற்றி யோசிக்காமல், ஆணுலகை பற்றி சொல்கிறார் என்கிற எந்த முடிவும் இல்லாமல் நாம் அந்த பிரதியை வாசித்தோமானால் நமக்கு அதில் நிறைய சுவாரஸ்யங்கள் கிடைக்கும். அதுதான் அவரும் எதிர்பார்ப்பது. அப்படித்தான் நாம் படிக்க வேண்டும் என்றும் அவர் எதிர்பார்க்கிறார். வாய்ப்புக்கு நன்றி.